ஆறு லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள். அப்போ மோசேக்கு விரோதமாகவே சில நேரம் நிறைய பிரச்சனைகள் வரும். அவர் நல்லா ஜெபம் பண்ணுறவர் தான், ஆனால் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் அதெல்லாம் எப்படி சமாளிப்பாருன்னா ஆண்டவர்கிட்ட தான் சொல்லுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட சொல்ல சொல்ல ஆண்டவர் அதுக்கு ஏதாவது ஒரு வழியை உண்டாக்குவார். ஆண்டவர் அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு கொடுப்பார். ஆமென். அவர் பிரச்சனையெல்லாம் மாற்றி ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவர். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஏசப்பாட்ட நம்ம பாரத்தை சொல்லும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை கைவிடாமல் நடத்துவார். நம்மளை ஆற்றி தேற்றி அரவணைப்பார். ஹல்லேலூயா. இப்போ மோசே வந்து அப்படி ஆண்டவர்கிட்ட ஒரு சிநேகிதன் மாதிரி பேசுகிறார். அப்படி பேசும்போது இந்த யோசுவா, அதாவது யோசுவா மோசே கூடயே இருக்கிற அந்த மனுஷன் யோசுவா ஒரு பேரு, அவரு என்ன பண்றாருன்னா அவரும் கொஞ்சம் பழக ஆரம்பிக்கிறார். பரவாயில்லையே, நம்மளும் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யலாம், பேசலாம். நம்மளும் ஆண்டவர் சமூகத்தில் என்ன செய்யலாம், காத்திருக்கலாம். ஹல்லேலூயா. அவனுக்கு பாருங்க, ஆலயத்தை விட்டு பிரிய மனசே இல்லை. ஆண்டவர் சமூகத்திலே இருக்கலாமா, எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் ஆலயத்திலே உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்படியே ஆண்டவர் சமூகத்திலே இருக்கலாமான்னு அவன் நினைக்கிறான். ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு ஆண்டவரோடு உறவாடுகிற ஒரு அனுபவம் அவனுக்கு வந்துருச்சு அந்த யோசுவாவுக்கு. அதனால ஒரு நேரம் வரும்போது யோசுவாவை கர்த்தர் உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறவர்களை ஆண்டவர் வெறுமனே விட மாட்டார். இதற்குரிய பலனை கட்டாயமா தருவார். நம்ம வாழ்க்கையில், நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில் நிச்சயமா அதற்குரிய பலனை தருவார். ஹல்லேலூயா. பாருங்க, அவனும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி அந்த பழக்கத்துக்குள்ள வரான் பாருங்க. அப்போ ஒரு ஆவிக்குரிய மனுஷனோடு நாம் சேரும் பொழுது, ஆமீன், ஒரு ஆவிக்குரிய மனுஷனை நாம் கவனிக்கும் பொழுது நாமும் அவரை போல மாறுகிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த மோசே பார்க்குறாரு, அவர் ஆண்டவர்கிட்ட பேசுகிறாரு, ஆண்டவர் அவர்கிட்ட பேசுகிறாரு. பரவாயில்லையே, நாமளும் அப்படி கொஞ்சம் ஆண்டவருக்காக எழும்புவோம், நாமளும் கொஞ்சம் கர்த்தருக்குள்ளே வளருவோன்னு இந்த யோசுவா எழும்ப ஆரம்பிச்சார் பாருங்க. ஆமீன். யோசுவாவை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் இந்த மோசேக்கு இன்னும் ஆண்டவர் அந்த பிரசன்னத்தில் இருக்கிற அனுபவம் இன்னும் போதும்னு தோணலை. அதனால் அவர் என்ன கேட்குறார் பாருங்க, வாசிங்க. பனிரெண்டாவது பதிமூணாவது வசனத்தை வாசிப்போம்.
மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்துக் கொண்டு போ என்று சொன்னீர். ஆகிலும் என்னோடே கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை. என்றாலும் உம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான்.
பாருங்க, அவர் ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, நான் இன்னும் உம்மண்டை நெருங்கி வரணும், உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கணும், உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் அப்படின்னு ஜெபம் பண்றார். அந்த ஜனங்களுக்காகவும் அவர் ஜெபிக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. என் பிரசன்னம் எப்போது உனக்கு முன்பாக செல்லும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீ என்ன செய்வேன்னு உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆமென். நீ போகக்கூடிய வழி உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா என் பிரசன்னம் உனக்கு முன்பாக போய் உன்னை வழி நடத்தி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. என் சமூகம் உனக்கு முன்னே போகும், நீ உன் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ நல்ல தேவன், நமக்கு முன்பாக சென்று நம்மை வழி நடத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்புறம் நான் உனக்கு இளைப்பாறுதல் ச- தருவேன், நான் உனக்கு சமாதானம் தருவேன், நான் உனக்கு மெய்யான நிம்மதியை தருவேன் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.